ஹலோ மக்களே, டெய்லியும் என்னடா சட்னி செய்யறதுன்னு ரொம்பவே குழப்பத்தில் இருக்கீங்களா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்காக தான். நம்ம சேனலில் நிறைய சட்னி ரெசிபிஸ் இருக்குது, அதையுமே வந்து பாருங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப ஈஸியான டேஸ்டியான ஒரு தக்காளி சட்னி. இதுக்கு என்னெல்லாம் தேவைப்படும்னா, ஒரு 4 பூண்டு பல், 10லேருந்து 15 சின்ன வெங்காயம், 4 தக்காளி வந்து எடுத்துக்க போகிறோம். சின்ன வெங்காயம் இல்லைன்னா ஒரே ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை பொடியாக நறுக்கி வச்சுக்கோங்க. பூண்டையுமே நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. தக்காளியை மட்டும் ரொம்ப பெருசாகவும் இல்லாமல் குட்டியாகவும் இல்லாமல் வீடியோவில் காட்டுற சைஸில் கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு வாணலில் எண்ணெய் விட்டுக்கலாம். ஒரே ஒரு காஞ்ச மிளகாயை கட் பண்ணி சேர்த்துருக்கேன். கூடவே கடுகு, உளுத்தம்பருப்பு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பூண்டு பற்களை சேர்த்துக்கோங்க. பூண்டை தட்டி சேர்த்தாலுமே இந்த சட்னி நல்லா வாசனையாக இருக்கும். பூண்டை சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கோங்க. அடுத்ததாக இதில் நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்க சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்க போகிறோம். சின்ன வெங்காயத்தில் செய்கிறப்ப ரொம்பவே டேஸ்ட் சூப்பராக இருக்குங்க. கிடைக்கலனா பெரிய வெங்காயம் யூஸ் பண்ணிக்கோங்க. வெங்காயம் சேர்த்துட்டு ஒரு தடவை இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கணும். வதக்கி விட்டதுக்கு அப்புறமா தான் தக்காளியை வந்து சேர்க்கணும். தக்காளி எல்லாத்தையுமே வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு நிமிஷத்துக்கு வெங்காயம், தக்காளி, பூண்டு எல்லாத்தையுமே எண்ணெயில் நல்லா வந்து வதக்கி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா காரத்துக்கு குழம்பு மிளகாய் தூள் தான் சேர்க்கணும். தனி மிளகாய் தூள் சேர்க்கக்கூடாது. இப்போ வீடியோவில் காட்டுற சைஸ்க்கு தக்காளி கண்டிப்பாக இருக்கணும். அப்போ தான் குழம்பு வந்து பார்க்கறதுக்கு இன்னுமே வந்து சூப்பராக இருக்கும். தக்காளி சேர்த்துட்டு ஒரு தடவை இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ நான் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்க போகிறேன். உங்கள் வீட்டு காரத்துக்கு தகுந்த அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. இந்த குழம்புக்கு தேவையான உப்பு வந்து சேர்த்துக்க போகிறோம். உப்பு சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை வதக்கி விட்டுடலாம், இந்த மசாலா மிக்ஸ் ஆகிற மாதிரி. அடுத்ததாக ஒரு டம்ளர் தண்ணி வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு 5லேருந்து 8 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டிங்கன்னா நம்மளுடைய தக்காளி குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடும். ரொம்ப ஜாஸ்தியாக தண்ணி வந்து சேர்க்கக்கூடாது. ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துட்டு உப்பு காரமெல்லாம் செக் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு கொதி வந்ததுக்கு அப்புறமா கொத்தமல்லி இலைகள் வந்து சேர்த்துக்கோங்க. அப்போ தான் இன்னுமே வாசனையாக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. மூடி போட்டுட்டு எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா இறக்குனீங்கன்னா ஒரு சூப்பரான சட்னி ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ல சொல்ல மறந்துடாதீங்க. Thank you.